உயில் அப்படின்னா என்ன? What is a will? உயில் அப்படிங்கிறது ஒருவர் தன்னுடைய சொத்துக்களை தான் இறந்த பிறகு யார் யாருக்கு எப்படி போய் சேர வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அந்த மாதிரி போய் சேர்றதுக்கு லீகலா அவர் ஒரு டாக்குமெண்ட் எழுதி கையெழுத்து போடுவார். அதுக்கு பேர் தான் வில், உயில் அப்படிங்கிறது. உயில்ங்கிறது எப்பொழுதுமே அந்த டெஸ்டேட்டர் யார் எழுதுறாங்களோ அவங்க இறந்த பிறகுதான் அது வந்து அமலுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு சொத்தை வந்து ஒருத்தர் உயில் எழுதிட்டு இறந்து போயிட்டாருன்னா அந்த ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள் வராம தடுக்கலாம். இன்டர்ஸ்டேட்டா அவர் இறந்திருந்தாருன்னா, எந்த உயிலும் எழுதாம இறந்திருந்தாருன்னா தான் அவருடைய குழந்தைங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர்றது. இந்த உயில் எழுதும் பொழுது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, உயிலுக்கு வந்து எக்ஸிக்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கண்டிப்பா அதுல உயில் எழுதுறவர் நியமிச்சிருக்கணும். நான் இறந்ததுக்கு அப்புறம் இன்னார் என்னோட சொத்துக்களை இந்த மாதிரி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு அதிகாரம் கொடுத்திருப்பாரு. அவருக்கு பேர் தான் எக்ஸிக்யூட்டர் அப்படிங்கிறது. அந்த உயில் எழுதுறவர் வந்து யார் யாருக்கு எந்தெந்த ப்ராப்பர்ட்டி அவர் போகணும்னு நினைக்கிறாரோ அதை அந்த விவரத்தோட அந்த உயில்ல அவர் எழுதியிருப்பாரு. சப்போஸ் அவர்கிட்ட வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா 2 ஏக்கர் என்னுடைய பெரிய மகனுக்கு, என்னோட மூன்றாவது மகன் வந்து கொஞ்சம் இன்வேலிடா இருக்கான், அவருக்கு 3 ஏக்கர் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். பொண்ணுக்கு 1 ஏக்கர் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம், மனைவிக்கு 2 ஏக்கர் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். அவர் மனசுல அந்த அவருடைய சொத்து யார் யாருக்கு எந்தெந்த விகிதத்துல போகணும்னு நினைக்கிறாரோ அதை எழுதியிருக்கிறதுக்கு பேர் தான் உயில் அப்படிங்கிறது. அந்த உயில்ல கண்டிப்பா எக்ஸிக்யூட்டர் பேர் குறிப்பிட்டிருக்கணும். 2 விட்னஸ், அவரை விட வயதில் குறைந்த விட்னஸ் வந்து கண்டிப்பா அந்த உயில்ல வந்து கையெழுத்து போட்டிருக்கிறது மிகவும் அவசியம். அந்த உயிலை வந்து அவர் கண்டிப்பா சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா மிகவும் நல்லது. அன்ரிஜிஸ்டர்ட் வில்லும் செல்லுபடியாகும், ஆனா ரிஜிஸ்டர்ட் வில்லுக்கு பவர் மதிப்பு அதிகம். அதே மாதிரி அவர் வந்து எழுதும் போது மைனர் பேர்ல எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மைனர் பேருக்கு கண்டிப்பா ஒரு கார்டியன் போடணும். அந்த மைனர் 18 வயசாகிற வரைக்கும் அவருடைய சொத்தை இன்னார் வந்து பாதுகாப்பு. அந்த மைனர் 18 வயதுக்கு அப்புறம் தான் அந்த சொத்தை அவரே மெயின்டைன் பண்ணணுங்கிற விவரம் எல்லாமே அதுல வந்து எழுதியிருக்கணும். அதே மாதிரி மனநலம் குன்றியவர் யாராவது இருந்தாங்கன்னா அவருக்கும் கண்டிப்பா கார்டியன் போட்டு அது அந்த மாதிரி தான் அவர் உயில் எழுதணும். அந்த மாதிரி அவர் குறிப்பிட்டு கார்டியன்ஷிப் போட்டு எழுதியிருந்தாருதான் அந்த மனநலம் குன்றிய பர்சனுக்கு வந்து அது பெனிஃபிஷியலா இருக்கும். ஏன்னா அவருடைய நலத்தை பாதுகாக்க வேண்டியது டெஸ்டேட்டருடைய ஒரு எண்ணம். அதனால அதுக்கு தகுந்த கார்டியன் போட்டு அவர் எழுதியிருப்பாரு.